அனைவருக்கும் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ மொச்சக்காயை பார்க்க வந்திருக்கோங்க. பச்சை மொச்சை, பச்சை வரை மொச்சக்காயின்னு சொல்லுவோம் தென் மாவட்டத்தில். coimbatore ல வந்து பச்சை வரை அப்படி சொல்கிறாங்க. அதை பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்க, இது இது என்னன்னு தெரியுதா? கன்னிப்பிள்ளைங்க. தென் மாவட்டத்தில் கன்னிப்பிள்ளைம்பாங்க. coimbatore ல பூளைப்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கலுக்கு கட்டுறது. பொங்கலுக்கு இதை கட்டுவாங்க. அதை நம்ம வீட்டில் போட்டுக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாங்க. அதனால நாங்கள் போட்டுக்கிறோம். அது மாடி தோட்டத்தில் பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. பாருங்க, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு பார்த்து பார்த்து அதில் பார்த்து பார்த்து சந்தோஷமாக இருக்கும். நம்ம காய் பறிக்கலாங்க. காய் பறித்து உங்களுக்கு நான் அதில் குழம்பு செஞ்சு காட்டுறாங்க பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா முத்திருச்சுங்க. நல்லா முத்திருச்சு. விதையெல்லாம் நல்லா சூப்பராக வந்துருச்சு. வந்து கொத்து கொத்தா கொத்து கொத்தாக இருக்குதுங்க. இந்த பழுத்துருச்சுங்க. நல்லா பழுத்துருச்சு பாருங்க. காயை நல்லா பழுத்துருச்சு. அதனால பறித்து உங்கள்கிட்ட சொன்னோம் பார்த்தீங்களா, நமக்கு முத்திக்காய் வருமாச்சு. சீடாக இருக்குங்க. எல்லாம் மேலே மேலே தான் இருக்குது. கொஞ்சம் பறிச்சுக்கலாம் சரிங்களா? அங்கெல்லாம் முத்தி போச்சு. சரி, இப்போ நம்ம அதை அறுவடை பண்ணலாங்க. இருக்குங்க. நம்ம எட்டுற வரைக்கும் நாம் பறிச்சுக்கலாம். மே மேலே எல்லாம் இருக்குது. சேர் போட்டு ஏறு. இங்கே கொஞ்சம் இருக்குதுங்க. இப்போ அவ்வளோதாங்க, பறிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. நல்லா கேமரா எடுத்து வச்சுக்கோ. இது இப்போ அரை கிலோ இல்லை முக்கால் கிலோ வரும். ஒரு கிலோ வருமாங்க. ஒரு கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். முக்கால் கிலோ வருங்க. இதுதாங்க முக்கால் கிலோ வரும். அது ஏன் நம்ம நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஏன் காட்டணும்னு சொல்கிறேன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு சந்தோஷம் கொடுக்குதுங்க. இதை பார்த்த உடனே. இன்னும் மார்க்கெட்டுக்கு கூட அவ்வளோவா வரலங்க. நம்ம வீட்டில் வந்துடுச்சு இல்லையா? இதுதாங்க நமக்கு விலை மதிப்பேற்ற பொருளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதாங்க. நமக்கு காய் வந்துருச்சுங்க. ஒரு நாளைக்கு அழகாக குழம்பு வச்சுக்கலாங்க. சரி, இதை உரித்து அடுத்து குழம்பு வச்சுக்கலாம் சரிங்களா? போகலாமா? வாங்க கீழே போவோம்.
மாடி தோட்டத்தில் மொச்சக்காய் பிடுங்கணும் பார்த்தீங்களா? பச்சை வரை மொச்சிக்காய், பச்சைக்காய் அது வேக வச்சு வச்சுருக்குங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பு இல்லைங்க, காட்டுறேன் காட்டலாம்.
பாருங்க, வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்போ தாங்க மாவாக வரும். குழம்போட போட்டால் ஏட்டிக்கு பூட்டியாக வெந்துட்டுருக்கும். புளிப்பு கொஞ்சம் தக்காளி பழம் இதெல்லாம் போடுற போடுறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் ஒரு ரெண்டு விசில் விட்டு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். அடுத்து பூண்டுங்க. இது மொச்சக்காய் அப்படிங்கிறனால பூண்டு சேர்த்துருக்கு சேர்த்து சேர்த்துக்கோங்க பூண்டு. அடுத்து பொடிங்க, குழம்புக்கு பொடி. தக்காளி இந்த அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இப்போ இதை மொதல் நம்ம அரைச்சிக்கலாங்க. அடுத்து தேங்காய் ஒரு துண்டு தேங்காய் ஊற்றணுங்க. எப்பயுமே தேங்காய் வந்து குழம்பு வந்து கூடையே நீங்கள் ஊற்றாதீங்க. இந்த குழம்புகளுக்கு நீங்கள் லேட்டாக எது எதுக்கு கூட ஊற்றணும், எது எதுக்கு கடைசியில் ஊற்றணுன்னு இருக்குது. இதுக்கு வந்து க இறக்க போகும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தாங்க. இறக்க போகும்போது கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு முன்னாடி தான் நம்ம குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அப்படியே ரெண்டு ஒரே கொதி தாங்க. கொதிச்சதுக்கப்புறம் இறக்குனா தான் குழம்பு டேஸ்ட்டுங்க. தேங்காய்க்குள்ள பவர் வந்து அப்படியே கிடைக்கும் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வாங்க பா பார்க்கலாம். இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் அ அரைச்சிக்கலாங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாங்க. சுக்கு இருக்கிறதுக்கு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு வெங்காயம் முத்தல் இந்த பச்சை வாசனை போகட்டும். இந்த பூண்டு தக்காளிக்கு வெங்காயத்துக்கு நல்லா இருக்குங்க. வணக்கம் வணக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது. இது வந்து ரொம்ப ஆசை இல்லையா? வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலு மா ரெண்டு மூணு மாதம் நாலு மாதத்து வரைக்கும் தக்கா இது கிடைக்கும். இந்த காய் தோட்டக்காட்டில் கிடைக்குதுங்க, ஹைப்ரிட்டுங்க. இருந்தாலும் நமக்கு இது ஸ்பெஷல் இல்லையா? காடுகளில் வர்றது, அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் வர்றது. மா ஃப்ரெஷ்ஷாக ஆல்ரெடி மொச்சையை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. தென் மாவட்ட சைடில் நம்ம ஹோட்டல் கடையில் கிடைக்கிறது, டீக்கு கொடுக்குறது. அதை பார்க்காதவங்க பாருங்கள். இது நிறையா செய்யலாங்க. அது வந்து காஞ்ச மொச்சை இல்லையா? அது வந்து அது வந்து அந்த டீ கடையில் கொடுக்குற மாதிரி மசால் போட்டு செஞ்சது வந்து காஞ்ச மொச்சைங்க.
காஞ்ச பருப்பில் ஊற வச்சு பண்ணினது. இது வந்து பச்சைங்க, நம்ம மாடி தோட்டத்தில் பறித்தது. அந்த முன்னாடி போ வருங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினது உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். இதில் எல்லாமே நீங்கள் பார்த்தா தான், ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா தாங்க தெரியும். நம்ம அப்படியே பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம் இப்போ. ஏன்னா இது வந்து இந்த குழம்பு மாதிரி சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா இருக்குங்க. எல்லாமே இதில் நிறையா டிஷ் செய்யலாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் செஞ்சு காட்டணுமுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். நல்லா இருக்குங்க. நிறையா டிஷ் இதில் பண்ணலாங்க. எங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும் போல் தெரியும், இந்த க இந்த பருப்பில் தோணுது, இது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் செஞ்சு காட்டுவீங்களா அப்படின்னு சொன்னால் நான் செஞ்சு போடுறேங்க. இந்த பருப்பில் நான் நீங்கள் எப்படி டிஷ் என்ன நீங்கள் தோண் நினைக்கிறீங்களோ அதில் சொல்லுங்கள். நாங்கள் நிறையா டிஷ்ஷு இதை இதை வச்சு நாங்கள் செய்வோங்க. இந்த பருப்பு வச்சு நாங்கள் நிறையா டிஷ்ஷு செஞ்சுருக்கிறோம். இது போதுங்க. வணங்கிடுச்சு. இப்போ ஸ்பூனு குழம்பு பொடிங்க, மூணு ஸ்பூனு குழம்பு பொடி வச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த உங்கள் பொடி காரமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு காரமே இல்லை அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து எங்களுடைய பொடி வந்து கரெக்டான காரமாக மீடியம் சைஸாக கரெக்டாக இருக்குதுங்க. தேங்காய் ஊற்றணும், எல்லாம் கொதிக்கட்டும். நல்லா இருக்குங்க. சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். சாப்பாடு தோசைக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் நான் மெயினாக சாப்பாட்டுக்கு சொல்கிறேன். நான் இதுக்கு நல்லா இதுலேயும் நிறையா, அதான் நீங்கள் கேளுங்க, நான் நான் செஞ்சு காட்டுறேங்க. இதை நிறைய டிஷ் செய்யலாங்க. அடுத்து இந்த தண்ணியோடு ஊற்றிக்கோங்க. இது பச்சை பருப்பு பார்த்தீங்களா, பச்சை பருப்பு இதில் சத்து இருக்குங்க. அதனால் அந்த காஞ்ச பருப்பாக இருந்தால் வேக வச்சுட்டு தண்ணியை இருத்துடணுங்க.
உங்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். காஞ்ச பருப்பு நீங்கள் ஊற போட்டு வேறு டிஷ் செய்கிறீங்க.
அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த தண்ணியை இருத்துருங்க வெளியே. இது பச்சையாக இருக்கிறனால நம்ம போட்டுக்கலாங்க தண்ணியோட. இந்த பாருங்க, தண்ணியோட அப்படியே ஊற்றிக்கலாம், வெந்துக்கிறோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், அனைவரும் ட்ரை பண்ணணும்.
இது சீசனுங்க, வர்ற சீசனு கிடச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு டக்குன்னு வேலை முடியும். சில காய்கறிகளோடெல்லாம் போட்டோன்னா சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிட கொஞ்சம் வே இது பருப்பு வேறு மாதிரி தெரியும், காய்கறி வேறு மாதிரி நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் போடலாம். இன்னொன்று சொல்கிறேங்க உங்களுக்கு, நாட்டு கோ கோழி குழம்புல இது போடுவாங்க, எலும்பில். அது ஒரு நாளைக்கு எனக்கு கிடைக்கட்டும், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன். சரிங்களா? உப்பு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் போடுங்க, அவ்வளோதான் போடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்க. இந்த அளவு ஒரு அளவு சொல்லலாம். சரிங்களா? ஒருத்தங்களுக்கு கொஞ்சம் நிறையா காரம் பிடிக்கும், ஒருத்தங்க கொஞ்சம் நிறையா உப்பு சாப்பிடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தங்க பேஷண்ட்டாக இருப்பாங்க, உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் என் எல் நான் உங்களுக்கு ஒரு எல்லாமேங்க உங்களுக்கு ஒரு டிப்ஸாக தான் சொல்லிக்கிட்டே நான் வீடியோ போடுறேங்க. நம்மளுடைய வீடியோ ஃபுல்லாக அப்படித்தாங்க. நம்முடைய வீடியோவை அர்த்தமுள்ள வீடியோவாக தாங்க இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிற மாதிரி தான். அதே மாதிரி எல்லோரும் எச்சரிக்கையாக சாப்பிடணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வீடியோ போடுவேன். அதனால் சிலவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த அளவு இந்த அளவு இந்த அளவுலாம் கிடையாதுங்க. எனக்கு அரை கிலோ கிடைக்குங்க, நான் அதுக்கு தகுந்தபடி செய்வேன். உங்களுக்கு பாவம் ஒவ்வொருத்தங்களுக்கு அரை கிலோ கால் கிலோ கிடைக்கும், ஒவ்வொருத்தர்களுக்கு இரநூறு கிடைக்கும், ஒவ்வொருத்தர்களுக்கு நானூறு கிடைக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் கூட்டிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னா கா கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் இந்த இந்த செய்முறையை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். வச்சுங்க சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குது. இந்த இன்னும் ஒன்று ஒரு ரெண்டு கொதி இருந்தால் போதுங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தோசைக்கு நல்லா இருக்குங்க, தோசைக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ரெண்டு கொதி வரட்டும், ஒரு கொதி வரட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கொதி கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க கொஞ்சம். பச்சை மொச்சிக்காய் குழம்பு ரெடிங்க.
சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தது ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.